ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன் கடுகு, 6 ஸ்பூன் உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்திருந்தேன். இது எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். அது ரெண்டுத்தையும் கருப்பு உளுந்து போட்டால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட காஞ்ச மிளகா, பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப குயிக்காக பண்ணிடலாங்க அந்த சட்னி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி ஒரு பெரிய தக்காளி எடுத்திருந்தேன். இதுக்கு வெங்காயம்லாம் சேர்க்க தேவையில்லை. வெள்ளை உளுந்து போட்டு கூட அரைக்கலாங்க. ஆனால் கருப்பு உளுந்து போட்டால் தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முழு உளுந்து போட்டிங்கன்னா கூட வந்து கொஞ்சமாக வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வறுபட்டது நம்மளுக்கு தெரியும். இல்லைன்னா இந்த மாதிரி உடச்சி தான் போட்டுக்கோங்க, இந்த கலர் மாறுறது நம்மளுக்கு தெரியும். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. கரெக்டாக 5-10 மினிட்ஸில் பண்ணிடலாம் இதை. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much.